ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான அனைவருக்கும் இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த மூவி பாக்குறது அந்த விஷயம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தீங்க. மூவி பாக்குறாங்க ஐயா, ஆனா அதுக்கான விஷயம் அதுக்குள்ளதான் ஒரு பொழுதுபோக்கா தன்னை மறந்து அதுக்குள்ள போகணும். என்னோட இருக்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, எனக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை மறந்து அதுக்குள்ள டிராவல் பண்ணணும். ஆனா அதே வந்து நீங்க என்ன சொன்னீங்க?
மூவி எல்லாமே, மூவி, நாடகம், இப்போ செல்ல பார்க்குற வர என்னென்ன எல்லாமே, ஆமா, எல்லாமே.
ஆமா, எல்லாமே வெப் சீரிஸ் எப்படி எதை சொன்னாலும் சரி அந்த பொழுதுபோக்கா போறாங்க.
ஆமா,
ஆனா அதுல இருந்தும் இப்ப நிறைய விஷயங்கள் போறாங்க. ஆனா அதுல இருந்து நம்ம எப்படி அறிவை கன்வே பண்ணி எடுத்துக்க முடியும்? அதையுமே நம்ம கருணையான விஷயம் எப்படி பார்க்க முடியுங்க?
கட்டாயம். இல்லைன்னா இப்போ பாருங்க, மூவி எடுக்கிறாங்க, ஒரு படம். இப்போ நம்ம எல்லாரும் நீங்கள் படத்தை போய் பார்க்கணும்னா எல்லாரும் ஒரு கமெண்ட் வச்சிட்டாங்க. அது கூட படத்தை வந்து படமா பாருங்க ஒன்று, ஆமா சீரியஸாக பார்க்காதீங்க ஒன்று.
ஆமா, ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற ஒரு கமெண்ட் இருக்குது.
கண்டிப்பாங்க.
உண்மைதானே? அப்படின்னு ஒரு கமெண்ட் இருக்குது. நீங்க இப்படிதான் நீங்க அதை அணுகணும், அப்பதான் அதை சந்தோஷத்துக்கு முடியும். நீங்க காசு கொடுத்துட்டு வரீங்க, அந்த மகிழ்ச்சி நீங்க பண்ணா நீங்க அந்த படத்தோட அப்ளை, ஆமா நீங்க அப்பதான் அதோட படத்தோட மிங்கில பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
நீ எந்த ஃபீல் எடுக்கணும்னு நினைக்கிற அந்த ஃபீல்ல இருக்கணும்.
இதுல ஒரு விஷயம் அவங்க எதுக்கு சொல்றாங்கன்னா, நான் எடுத்த ஒரு ஒரு பொழுதுபோக்கோசம் நான் எடுத்தேன், அந்த பொழுதுபோக்கோசம் நீயும் பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா.
இப்ப நான் எடுத்த மூவியை நீ பொழுதுபோக்குன்னு பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அது வேற எதுனா பார்த்தா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், ரெண்டாவது பிடிக்காம போகும். ஆனா இங்க என்னன்னா ஒரு மூவியோ இல்ல ஒரு நான் எதுவுமே ஒரு நாடகமோ ஒரு மூவியோ இல்ல நீங்க ஒரு செல்ல எவ்வளவு விஷயம் வருது, நீங்க ரீல்ஸ் அது இன்னும் வருது, எதை பார்த்தாலுமே நமக்கு அது முக்கியமா என்னன்னா இந்த கருணையான செயல்ல இருக்கிறாங்க, ஓரளவுக்கு இந்த செயலை பத்தி தெரியும், இதை பத்தி புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
இப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம படத்துக்கு போறது செய்யறது இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறேன், நான்லாம் போலாமா, யார் நாங்க போய் பார்க்கலாமா பார்க்க கூடாதா, இந்த கொஸ்டின்ல வர எழுப்புறாங்க.
ஆமாங்க. ஆமா.
இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாரும் போய் பாருங்க வேணாம் சொல்லலாம். ஆனா எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு அனுபவம் இருக்குது, ஒரு அறிவு இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும்னு எண்ணத்துல போய் பாருங்க.
நிச்சயமா.
நீங்க இதான் சொன்ன ஒரு என்ன இப்போ ஒரு நிகழ்ச்சி வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் என்ன நடக்குது ஏது நடக்குது கொஞ்சம் உத்து நோக்குனீங்கன்னா அந்த அந்த நடக்கிற நிகழ்ச்சியும் நடக்கிற ஒரு செயலை என்னன்னு எதுவும் புரிஞ்சிக்க முடியும். நம்ம புரிஞ்சு அதை சரியா நம்ம இந்த வாட்டி ஒரு வாட்டி மிஸ் பண்ணி ஒரு நிகழ்ச்சி ஏதோ ஒரு நடந்து போனாலும் அடுத்த வாட்டி அதை சரியா கொண்டு போக முடியும். நம்ம விழிப்பாவோ அதை நம்ம உத்து நோக்கி கவனிக்க மாட்டோம். எல்லாத்துக்குள்ளயும் என்னன்னா அதுல மேல இருக்கிற கலரு, அதுல கேட்கிற சத்தங்கள், அங்க நடக்கிற கலகலப்பு, இதுக்குள்ளேயே போய் தான் நம்மளோட தன்மையை மிஸ் பண்ணிடுவோம்.
அதுக்குள்ள மேலாப்புலதான் இருக்கும்.
அந்த இடத்துல என்ன தேடுமோ அதை மிஸ் பண்ணிடுவோம். நான் அப்படி போகக்கூடாது நான் அப்படின்னு நம்ம ஆளுங்களை நான் சொல்லுவேன் மேக்சிமம். இப்போ அதுல என்னன்னா இப்போ முக்கியமா மூவிஸ் தான் எல்லாரும் வந்து சினிமா தேட்டருக்கு போய் படம் பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
அந்த படம் பார்க்கும்போது என்னன்னா இப்போ டேரக்டர் படம் எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரை பொறுத்த வரைக்கும் அவரும் வெறும் கதைக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வெறும் பணம் சம்பாதிக்க செயலை எடுக்க மாட்டாங்க.
ம்.
உண்மையிலே சொன்னா ஒரு கற்பனை அப்படின்னா ஒரு கற்பனை வெளிப்பட்டு அவங்க செயலை விரிவாக்குறாங்க, ஒரு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்கன்னா மேக்சிமம் பணத்துக்கோசம் இங்க யாரும் படம் எடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம எல்லாரும் பணத்துக்கோசம் தான் படம் எடுக்கிறாங்க. ஆனா உண்மையில அந்த கிரியேட் பண்ற அந்த கிரியேட்டர் கேட்டீங்கன்னா தெரியும், அதுல அவரோட முழு அர்ப்பணிப்பையும் போட்டு அவர் அந்த கிரியேட் பண்ணிருப்பாரு.
ஆமா.
நம்ம என்ன மாதிரி படமா இருந்தாலும் இதுதான் அதோட உண்மைத்தன்மை.
நிச்சயமா.
அப்படி அவங்க எடுக்கும் போது என்னன்னா அதுல மேக்சிமம் பணம் வருது ரெண்டாவது பட்சம். இந்த மாதிரி அந்த எடுத்த அந்த டேரக்டருக்கு முழு சாராம்சத்தோட அந்த படத்தை அவர் எடுத்திருப்பார். சொல்ல புரியுங்களா?
கண்டிப்பாங்க.
இப்ப நீங்க எல்லாருமே ஒரு படத்தை பார்க்க போகும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஜாலி, சந்தோஷம் அப்படி நம்ம போவாங்க. ஏன்னா நம்ம காசு கொடுத்துட்டு போறோம், நம்ம நேரத்தை செலவு பண்ணிட்டு போறோம், உண்மைதானே?
ஆமா.
இல்ல வேற வீட்டுல இருந்து வேற கூட்டின்னு வர போறோம், இது ஒரு பெரும் கஷ்டம்.
ஆமா, மொத்தம் ஃபேமிலி டூர் மாதிரியே போகணும்.
அது மாதிரிலாம் போகணும். ஆனா அங்க போற இடத்துல நம்ம அங்கேயும் வந்து இங்க ஒரே விஷயம் இல்ல, பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம்ன்றது என்ன தெரியுமா? நம்ம அறிவாகிறது.
அறிவாகணும்.
ஆமா, அதுதான் உண்மையான மகிழ்ச்சின்னா அதுதான்.
கண்டிப்பாங்க.
நம்மளே பெஸ்ட் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் தோணணும். புரியுதுங்களா? அந்த எண்ணம் எப்படி இருக்கணும்னா மேக்சிமம் சரியான எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எல்லாத்தையும் பார்க்க போறா நம்ம அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு தோண முடிச்சு, அதுக்குதான் மகிழ்ச்சி. அதுதான் உண்மையான மகிழ்ச்சி.
உண்மையான மகிழ்ச்சி.
நம்ம சிரிக்கிறதோ நம்ம நாலு பேர் சந்தோஷமா நம்ம அதுல கிடையாது.
கண்டிப்பா.
உனக்கு தெரியணும் நீ எந்த அளவுல சரியா எல்லாத்தையும் அணுகுற பாரு. அந்த ஒரு மகிழ்ச்சி தான் இருக்குது சரியான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை யாருனாலையும் டிஸ்டர்ப் பண்ணிட முடியாது. அந்த மகிழ்ச்சி வந்து யாரும் பிரிச்சிட முடியாது.
கண்டிப்பா.
அந்த மகிழ்ச்சி தான் உன்னை நான் சொன்ன பாருங்க ஆரோக்கியமா ஆக்கணும். இந்த மகிழ்ச்சி தான் உன்னை ஆரோக்கியமாக்கும். சொந்து போதுங்களா? இப்ப நான் ஒரு படம் பார்க்க ஒரு மூவிக்கு போறோம்னா ஒரு தியேட்டர்ல ஸ்கிரீன்ல படம் எடுத்துக்கிறாங்க, டேரக்டர் எடுத்துருக்காருன்னா எந்த ஒரு கதையா இருந்தாலும் அந்த கதைக்குள்ள அவரோட அந்த டேரக்டரோட ஒரு சரியான பக்குவத்தை வச்சிருப்பாரு.
கண்டிப்பா.
நம்ம எந்த சொல்லுவோம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் சொல்லி பார்க்காம அந்த மூவில என்னென்ன மிஸ்மேட்ச் ஆகுது, எது பெஸ்ட் எது பெஸ்ட் இல்லை, எதை எப்படி எடுத்துருக்கலாம்னு நம்ம போறவங்க எல்லாரும் நம்ம அதை ஆய்வு பண்ணி பார்க்கணும் உண்மையிலே.
ம்.
ஆனா நம்ம வந்து அந்த இப்ப இதுக்கு எதுக்கோசம் சொல்றோம், நம்மளுக்கு அந்த அறிவு புரிஞ்சுக்கிறதுக்கோசம் முக்கியமா. ஏன்னா இவங்க ஒரு டேரக்டர் படம் எடுக்கணும்னா அவரோட கற்பனை திறன் உனக்குள்ள அதே டேரக்டர் தன்மை நீ வளர்த்துக்கலாம் அந்த இடத்துக்கு போகும்போது. உண்மையிலே இப்ப சொல்றேன், நீங்க போய் ஆமா நீங்க அந்த ஏன்னா இப்ப டேரக்டர் தான் உண்மையிலே ஹீரோ ஹீரோயின் அந்த நடக்கிற எல்லாமே பார்த்தா டேரக்டர் தான் ஒரே ஆள் தான் மெயின் அதுக்கு.
நிச்சயமா. இது இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆமா.
மத்தது எல்லாமே சொல்றதை செய்யற வேலை தான்.
பொம்மைகளே.
ஆமா, அதுல மெயின்னா டேரக்டர் தான். அப்ப நீங்க படம் பார்க்குற ஒரு ஒரு போற ஒரு ஒரு நபருமே டேரக்டர்ன்ற எண்ணத்துல போங்க உண்மையிலே.
அப்ப நம்ம எல்லாருமே கிரியேட்டரான விஷயம் ஆயிடும்.
ஆமா, உண்மையிலே நீங்க நான் ஏன் சொல்றேன்னா நீங்க கிரியேட்டர்ன்றது முதல்ல புரிஞ்சுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா கிரியேஷனு கிரியேட்டர் ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரே நபர்.
நிச்சயமாங்கய்யா.
இப்ப என்ன சொல்றேன், டேரக்டர் கிரியேட் பண்ணவர், கிரியேஷன்ன்றது அதுக்குள்ள நடக்கிற அந்த இது. ஆனா அதுக்கான வடிவத்தை கொடுத்து அதுக்கான எப்படிதான் பண்ணணும்னு சொல்றது டேரக்டர் தான் பண்ணாரு.
ஆமா.
புரியுதுங்களா? அப்ப அந்த டேரக்டர்ன்றதும் அந்த கிரியேட்டர் கிரியேஷன் ரெண்டுமே ஒரே நபர் தான். இப்ப நீங்க போகும்போதே கிரியேட்டர்ன்ற தன்மையிலே நீங்க உள்ள போகணும். ஆக மொத்தம் நீங்க டேரக்டர்ன்ற மாதிரி ஒரு மூவியை பார்க்கணும்.
ம்.
ஏன் நான் சொல்றேன், நீங்க அப்படி பார்க்கும்போது மட்டும் அதுல அந்த படத்துலன்றது மேக்சிமம் 2 ஹவர் அந்த படம் வரும். அந்த 2 ஹவர் படத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் வச்சிருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட நம்ம லைஃப் நம்ம கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் முடிகிற வரை வச்சிருப்பாங்க வச்சு படம். அதான்.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா 2 ஹவர் தான் இருக்கும்.
ஆமா.
அந்த 2 ஹவர் உள்ள எல்லாம் முடிச்சு கிடிச்சு ஃபைனல் பண்றாங்க.
ஆமா.
அப்போ அதுக்குள்ள நிறைய விஷயம் வச்சிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் வந்து ஒரு டேரக்டர் சாயில இருந்து பார்க்கணும். அந்த டேரக்டர்னா அந்த டேரக்டர் மாதிரி நீ டேரக்டரா மாறணும். அப்போ அப்படி பாத்தீங்கன்னா இது இப்படி எடுத்துருக்கலாமா, இது இப்படி பண்ணிருக்கலாமா, இந்த மாதிரி ஒரு மாடுலேஷன் பண்ணிருக்கலாமா, இந்த இடத்துல இதை பண்ணலாமான்ற எண்ணத்துல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க காசு கொடுத்துட்டு போறதுக்கும் இவ்வளவு பேரை கூட்டின்னு போறதுக்கும் உங்க டைமை ஸ்பெண்ட் பண்றதுக்கும் பெரிய வேல்யூஷன்
இந்த இடத்துல இது இருந்திருக்கணும். நம்மளோட லைஃப்ல கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ஆகும். நான் சொல்றேன், படம்ன்றது நினைச்சுக்கிறீங்க, படம்ன்றத சும்மா என்டர்டைன்மெண்ட் கிடையாது. அது இங்க நடக்கிற மொத்த நிகழ்வின் ஒரு வெளிப்பாடு தான் அவருக்குள்ள ஏற்பட்ட கற்பனை. ஆக மொத்தம் இங்க நடக்கிற நிகழ்வு மட்டும் தான் எடுக்க முடியும். இங்க நடக்காத நிகழ்வு எடுக்கிற அளவுக்கு எல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாம் நடக்கிற நிகழ்வு தான் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அவங்கவுங்க பகுதியில் நடந்ததுல அவருக்குள்ள கற்பனையா வெளிப்பட்டது. ஆக மொத்தம் கற்பனையா வெளிப்பட்டது நடக்கிறது தான், நடந்தது எடுத்தாலும் நடக்கிறது தான்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? இப்ப நீங்களும் அதே போல ஒரு மூவி, ஏன்னா நீயும் ஒரு பர்சனா இருக்கிற, உன்னோட லைஃபும் அந்த டேரக்டர் லைஃப், உன் லைஃப், அந்த மூவிக்குள்ள லைஃப் எல்லாமே மூணு ஒண்ணு தான்.
புரியுதுங்களா? மூணுமே ஒண்ணுதான். அப்படி ஒன்னா இருக்கும் போது நீங்க ஒரு படத்தை போய் அணுகும் போது நீங்க டைரக்ட்ன்ற மாதிரி தான் அந்த படத்தை பார்க்கணும்.
I am the director of the movie.
ஆமா, அப்படி பார்க்கணும். இப்ப நம்ம ஒரு கருணை சம்பந்தப்பட்ட ஒரு பர்சனா இருந்தா அந்த கருணையான சூழல் எங்கெங்க இருக்குது, அதை இன்னும் இப்படி கூட்டிருக்கலாமே, இதை இன்னும் இப்படி பண்ணிருக்கலாமே அந்த எண்ணத்துல நீங்க பார்க்கும்போது அந்த ஒரு கொடுத்த அந்த ஒரு 100 150 ரூபா காசுக்கு நீ ஒரு பெரிய கிரியேட்டராக மாறிடலாம்.
உண்மைங்க.
ஏன்னா இப்ப நம்ம கருணை சார்ந்தவங்க கேக்குறாங்க, இது பண்ணலாம், இங்க இப்ப எங்க வேணா போய் எல்லாத்தையும் பண்ணலாம். ஆனா உன்னோட செயலு, உன்னோட தன்மை, என்னோட கேரக்டர் இதுதான், நான் கருணையா இருக்கிறது அன்பா இருக்கிறது என்னோட தன்மை, அதான் என் கேரக்டர், அதை தான் நான் கத்துக்க போறேன். அது எதுல போனாலும் சரி, ஒரு நிகழ்ச்சி போனாலும் சரி, இல்ல நான் மாதிரி ஒரு படத்துக்கு போனாலும் சரி, இல்ல நான் வெளியே போனாலும், டூர் எங்க போனாலும் அதை பத்தி நான் சிந்திக்க போறேன். அந்த எண்ணம் எனக்கு எல்லாத்தையும் நான் வச்சுக்க போறேன். அந்த எண்ணத்தை நான் மறந்துட்டு நான் இதுக்குள்ள போய் என்ஜாய் பண்ணணும் மட்டும் போகக்கூடாது.
மேக்ஸிமம் எல்லாரும் சொல்லுவேன், ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் போறேன்.
அங்கதான் சொல்றேன். இப்ப நீங்க ட்ரெஸ்ன்றது ஒண்ணும் பண்ண, நீங்க எல்லாம் நார்மல் இருக்கிறீங்க, உங்களோட ட்ரெஸ் போனா நீங்க போய் அந்த படத்தை பாக்குறீங்க, அந்த படத்தை பார்த்து அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் போயிட்டு வரதுனால போதும், திருப்பி திருப்பி படம் பார்த்துக்கணும், பரவாயில்லையா? நான் சொன்னது புரியுதா?
உண்மை.
நீங்க திருப்பி திருப்பி படம் பார்க்க கூடாது.
ஆமா,
ஒரு வாட்டி அந்த படத்தை பார்த்துட்டா அதுக்கப்புறம் என் ட்ரெஸ்ன்ற ஒரு விஷயமே இல்லைன்ற அளவுக்கு நீ அந்த அந்த படத்தை ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எடுத்துக்கணும் நீ அதுல.
கவலைன்ற விஷயமே இல்லாம போயிடும்.
ஏன்னா நீ ஒரு டேரக்டர் ஆகணும், நீ ஒரு கிரியேட்டரா மாறிடணும். நீ கிரியேட்டரா மாறிட்ட அப்படின்னா உன் லைஃப் இந்த டே டு நார்மல் லைஃப்லயே இதை அப்ளை பண்ணிக்க முடியும். அப்ளை பண்ணி இதுல இது மாத்தினா என்ன, அதை மாத்தினா நீ சரி பண்ணிக்க முடியும் உன்னை.
கண்டிப்பா.
இல்ல உண்மையில சொல்றேன், ஏன்னா இங்க எல்லாமே கிரியேட்டர் தான், இங்க எல்லாருமே டைரக்டர் தான்.
நிச்சயமா.
அதை மாத்த ஞாபகம் வச்சுங்க. அதனால தான் சொல்றேன், ஒரு படத்தை பார்த்தா டைரக்டர் சாயில பாருங்க. அந்த படத்தை பார்த்துட்டு வெறும் என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருந்தா சூப்பர்னு சொல்லிட்டு நல்லா இல்லைன்னா திட்டிட்டு வரதை பண்ணக்கூடாது. எல்லாத்துக்குள்ளயுமே அந்த ஒரு அந்த ஏன்னா 22 ஒரு படத்துக்குள்ள அவன் நிறைய விஷயத்தை வச்சிருப்பான்.
கண்டிப்பா.
எல்லாத்துக்குள்ள ஒரு மெசேஜ் உண்டு நம்மளுக்கு. அந்த மெசேஜை எடுத்துக்கணும், அதுல நான் புரிஞ்சுக்கணும், அதுல இருந்து ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு உள்ள போங்க. போனீங்கன்னா அந்த படத்தோட நீ படமா மாறுவ. மாறி நீ பார்க்கும்போது ஒரு டைரக்டருக்கு மேல உன்னால ஒரு டைரக்டர் கமெண்ட் கொடுக்க முடியும். சொன்னது புரியல? அந்த கமெண்டோட நீங்க அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய அறிவு வரும். நீங்க கருணை சார்ந்த மனிதனாக இருந்தா அந்த கருணையை பத்தி நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். இன்னும் இப்படி வச்சு நம்ம நல்லா இருந்திருக்கும்னு உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ரெண்டாவது அது வந்து அந்த செயலை வந்து நான் பண்ண உங்களை அந்த அந்த சொல்ல இப்படி எடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் வந்துடும் உங்கள்கிட்ட.
நிச்சயமா.
அப்ப ஆக மொத்தம் ஏன்னா ஏற்கனவே ஒரு விஷயத்தை எழுதிட்டாங்க, அந்த எழுதுறதா சரி பார்த்து எழுத முடியும் ஈஸியா.
கண்டிப்பாங்கய்யா.
ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எழுதுறது தான் எல்லாரும் கஷ்டம்.
ஆமா,
சொல்றது புரியுதா? இப்போ ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படத்துல 1000 குறை சொல்லலாம், 1000 நிறைவு சொல்லலாம். அதே போல அந்த நீ பார்த்தோன்னே அந்த படம் மாதிரி இன்னும் பெஸ்டா எப்படி எடுக்கலாம்னு நீ ஒரு கிரியேட் பண்ணலாம். அது வந்து படமா கிடையாது, உன் லைஃப்ல இது இப்படிலாம் மிகில் பண்ணி நம்ம நல்லா இருக்கும், மற்றவங்க என்ன சொல்லி கொடுத்தாலும் இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லி கொடுத்தா சூப்பரா இருக்கும் செய்யலான்ற ஒரு விஷயத்த அவங்க.
இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா நீங்க கத்துக்கணும்னு நம்ம ஒரே விஷயம், நம்ம எல்லாமே கத்துக்கிட்டு வந்துருக்கிறோம். எதுல போயின்னு ஒரு விஷயத்தை கத்துக்கணும். அந்த கத்துக்கிறது என்னன்னா, நான் சொல்ல நம்ம அறிவையும் அனுபவத்தையும் நம்ம சொல்ல அன்புன்ற ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும். அதை கத்துக்கணும் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா நம்ம அறிவோட வளர்ச்சி செம்ம சூப்பரா இருக்கும். நம்ம அளவுக்கு மீறி என்ன நம்ம கிரியேட்டரா நம்மளே மாறிடலாம். நம்ம ஒரு ஒருத்தருமே டைரக்டரா மாற முடியும்.
நிச்சயமா.
இது இந்த ஒரு படத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு நாடகத்தை பார்க்கும் போது அந்த நாடகத்தை நீங்க பாக்குறீங்க, ஒரு நாடகம் எதுக்கு எடுக்கிறாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். அவன் அதுல காசு சம்பாதிக்கணும், அதை வச்சு உங்களை என்டர்டைன்மெண்ட். நீங்க இந்த என்டர்டைன்மெண்ட் மட்டும் பார்க்கல தவிர்த்து அதுல இருக்கிற நிறைய குறையை பார்த்து அதே போல உங்க லைஃப்ல நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. உண்மைதானே?
கண்டிப்பாங்கய்யா. ஆமா, அதுக்குள்ள எமோஷனலா தான் போறாங்க.
நீங்களே பண்ண எல்லாரும் டிவியில வீட்டுல நாடகம் பாக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆமா, அதை பார்த்து அதுல எதெல்லாம், ஏன்னா இப்ப விஷயம் பாருங்க, எடுக்கிறதுனால வந்து தப்பு ரைட்டுன்னு எல்லாரும் பேசுறோம். ஆனா அதுல எல்லாத்துக்குள்ள ஒரு நன்மை இருக்குது. ஏன்னா இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு எடுத்துக்கலாம் அதை.
ஆமா.
நம்ம பாக்குற விதம் தான் இருக்கு.
ஆனா அப்படி யாரு? ஆமா, நீ அப்படிலாம் நீங்க யாரும் பண்றது இல்ல, அதுல இருக்கிற மாதிரியே பண்றீங்க. ஜாக் செத்த மாதிரி அங்க பிரச்சனை வருதும் பாக்குறீங்க, அதே போல வீட்லயும் பண்றீங்க.
வீட்டு. ஆமா
அதுல என்னன்னா அவன் எடுத்தது என்னன்னா, அவனை பொறுத்தவரையும் ஓடணும், ஓடணும்னா ஒரு வில்லி இருக்கணும், ஒரு கேரக்டர் இல்லைன்னா அப்பதான் ஓடுன்னு படம் எடுத்துட்டான்.
ஆமா
ஆனா நீங்க அதை அப்படியே பார்த்துட்டு அதை அப்படியே நீங்க இங்க பண்றீங்க பாரு, இதுதான் இருக்குது பெரிய ஹைலைட். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அதோட ஊன்றி போய் அதுல இருக்கிறது சந்தோஷப்படுறீங்க. அதுல பாருங்க, அதுல எது சரியில்லையோ அந்த கேரக்டர் சந்தோஷப்படணும்.
ஆமா, நிச்சயமா
புரியுதுங்களா? எந்த கேரக்டர் சரியில்லையோ அந்த கேரக்டர் எப்போ வரும், அது எப்ப பேசுவாங்க, எங்க எப்ப பண்ணுவாங்க அப்படின்னு தான் தோணும். அப்படி தோண தோண அது நீ அந்த கேரக்டர் மாதிரி இரு. அந்த ரீசனை பார்த்தா அது தேவையில்லை நம்மளுக்கு.
கண்டிப்பா உண்மைதாங்க.
உண்மைதானே? அந்த நாடகத்துக்கு தான் அது தேவை, உனக்கு அது தேவையில்லை. இப்படின்றத எண்ணத்துல நீ பார்க்கணும். புரியுதுங்க சொல்றது? அவங்க வந்தா இந்த மாதிரி பண்ணுவாங்க, செய்வாங்க, அப்ப இந்த மாதிரி நம்மளும் செய்யக்கூடாது, நம்ம இந்த மாதிரி அணுகக்கூடாதுன்னு என்ன இருக்கணும். உங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க எப்போ வருவாங்க, அவங்க எப்ப இப்படி பேசுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கும் போது என்ன ஆயிடுது, அந்த எண்ணம் உங்களுக்கு கிரியேட் ஆயிடுது. கிரியேட் ஆயிட்டு இதை நீங்க வீட்லயே இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. இதுதான் நம்ம ஒரு படத்தை மூவியை பாக்குறவங்களும் சரி, ஒரு நாடகம் பாக்குறவங்க எல்லாரோட பண்ற தப்பு இதுதான்.
இதுல ஒரு கமெண்ட்டும் சொல்லுவாங்க, சுவாரஸ்யமே இல்லப்பா, எங்க போய் விட்டுருக்காங்க.
ஆமா, நான் தான் சொல்றேன், இங்க எல்லா செயலுக்குள்ளயும் ஒரு சரி இருக்கு, அது நீ எடுத்துக்கிற விதத்துல இருக்கு. அந்த அப்ப எடுத்துக்கிற விதத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு ஒரு பக்குவம் நம்ம கிட்ட இருக்கணும். அந்த வேலை நம்ம இந்த ஒரு நாடகத்தை பார்த்தாலும், ஒரு டிவியில எது வந்து ஒரு செல்லு எது வந்தாலும் பார்த்தாலும், இல்ல ஒரு மூவி படம் பார்த்தாலும் எல்லாத்தையும் நம்ம டேரக்டர் மாதிரி இருந்து பார்க்கணும்.
நிச்சயமா
டேரக்டர் மாதிரி இருந்து பார்க்கறத விட அந்த அந்த செயலை ரொம்ப ஊன்றி போய் அதை இதெல்லாம் மாத்தலாம் மாத்தலான்ற ஒரு எண்ணத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டும் சூப்பரா இருக்கும், டைம் போறதும் தெரியாது. அதுல இருந்து ஒரு அறிவியும் ஒரு அனுபவத்தையும் எடுத்துக்கலாம், ஈஸியா ஈஸியா எடுத்துக்க முடியும்.
நிச்சயமா. ஆமாங்கய்யா.
இப்ப நம்ம அதான் சொல்ற ஒரு இப்ப நம்ம நாடகத்தை சொன்ன மாதிரி அந்த கேரக்டர் சரியில்லைன்னா அந்த கேரக்டர் வரணும் ஆசைப்படுறோம். அந்த ஆசை தான் என்ன பண்ணும், அந்த கேரக்டர் இன்னும் மாத்த வைக்குது. நீ எதுக்கு ஆசைப்படணும் எதுக்கு ஆசைப்படாத ஒரு விஷயம் இது. நீ பாக்குற அது இது சரியில்லைன்ற மாதிரி தான் நீ பார்க்கணும், இது சரின்ற மாதிரி தான் பார்க்கணும். நம்ம எல்லாரும் அப்படிதான் பாக்க நினைச்சுட்டு வரோம். நம்ம யாரும் அப்படி பார்க்கல, எப்போ வரும் எப்ப நடக்கும் இந்த எண்ணத்தையே பாக்குது.
அந்த ஆர்வம் அங்கதான் போகுது.
ஆமா, ஆர்வம் அதை நோக்கி போகுது.
ஆமா,
ஆனா நீ லாஸ்ட்ல இல்ல இதுதான் தப்பு இதுதான் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு கொஞ்சமாவும் அதுக்கு அதிகமாகவும் கொடுக்குறோம்.
ரெஸ்பான்ஸ் நம்ம எதுக்கு அதிகமா கொடுக்குறோம்?
ஆமா, நம்ம எல்லா பண்ற செயலுமே அதுதான். அப்படி பண்றதுனால தான் நம்மளுக்கு தெரியாம அது உள்ள வருது. இது தெரிஞ்சு நம்ம ஆமா இல்லைங்க அது கரெக்ட் அப்படின்னு சொல்ல அது வந்து கொஞ்சமா இருக்குது, சரியில்லைன்றது அதிகமா இருக்குது.
ஐயா, இதை என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த விஷயம் நான் இதுதான் ரெஸ்பான்ஸ் பண்றேன், ஆனா இது மட்டும் நான் ஏன் பண்ணிட்டு இருக்கேன்னு
அதான் சொல்றேன், நீங்க கவனம் அதுக்கு தான் கொடுக்குறீங்க. நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இது கொடுக்கல, ரெஸ்பான்சிபிலிட்டி அது கொடுக்குறீங்க.
அவங்களுக்கே தெரியாம செய்யறாங்க.
ஆமா, அவங்களே தெரியாம செய்யறது. அதனால இப்ப நாடகம் ஏன் அவ்வளவு ஆர்வமா போகுது. இப்ப நீங்க யாருமே இந்த மாதிரி தான் நான் பார்க்க மாட்டேன்னு நீங்க வச்சிட்டீங்கன்னா அவங்க படம் எடுக்க மாட்டாங்க, சும்மா நாடகம் எடுக்க மாட்டாங்க, படத்துல இது மாதிரி விஷயம் வராது.
போகாது. ஆமா கண்டிப்பா
ஏன் வருது? உங்க ஆர்வம் அதுல இருக்குது, அதனால நான் அதை எடுக்கிறேன், அப்பதான் நீங்க பாப்பீங்க.
ரெஸ்பான்ஸ்
அந்த ஆர்வத்தின் பேர்ல நீ பாக்குறதுனால அதே ஆர்வமா நீ பார்த்தா அந்த ஆர்வத்துல உள்ள அது வருது, உனக்குள்ள வருது. உனக்குள்ள வந்து அது உன்னோட செயல்பாட்டுல நடக்குது, அது உனக்கே தெரியல.
ஏன்னா அதை நான் ஆழ்ந்து பாக்குறேன்.
ஆமா, நீ ஆழ்ந்து பாக்குற, அதான் பிடிச்சிருக்குது உனக்கு. ஆனா இந்த பிடிக்கலன்ற.
ம்.
இப்ப ஒரே விஷயம் எல்லாம் பேய் படம் எல்லாம் பார்ப்பாங்க எல்லாரும், சரிங்களா?
ஆமாங்க.
இப்ப மூவி மேக்சிமம் த்ரில் படம் அப்படி எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா அதை பார்த்தவ எல்லாருக்குமே அந்த படம் முடிஞ்சு வெளியே போன பயமா இருக்கும்.
ஆமா,
நைட்ல இருட்ட பார்த்தா பயம், தனியா பாத்ரூம் போனா பயம், வெளியே இவ்வளவு பயப்படுறிய நீ அதை பார்த்த, நீ யோசனை.
ஆனாலும் பாப்பாங்க.
அதுதான் ஏன் பாக்குற? ஒரே ஒரு விஷயம், அதுல ஒரு த்ரில் இருக்குது, அது எனக்கு பிடிச்சிருக்குது, அது நீ பிடிச்சிருக்குது சரி ஓகே ரைட், நான் இல்லைன்னு சொல்ல, நீ பார்த்த ஓகே.
கேட்டா த்ரில்லு.
ஆனா பார்த்துட்டு இவ்வளவு பயப்படுறியே, இது ஜுரம் வேற வந்து நிறைய பேருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாம் வருது, இது கெட்டதா நல்லதா? சும்மா நான் கேட்கறேன். இது ஏன் இந்த மாதிரிதான் நீங்க பாக்குற ஒரு மூவிலயோ ஒரு நாடகத்திலயோ ஒரு சரியில்லாத கேரக்டர், ஒரு பிடிக்காத விஷயத்த அதுக்கு முக்கியத்துவம் நம்ம நிறைய கொடுக்குறோம் நம்ம எல்லாருமே. அதனாலதான் இந்த இடத்துல இருக்கிற அந்த துன்பம் மாற மாட்டுது. நம்மளுக்கும் பக்குவமா பேசுறதுக்கோ தெளிவா மாறதுக்கோ நம்ம அன்பு கருணைக்குள்ள போறதுக்கோ வழி தடுத்து வச்சுக்கிறோம். நம்ம நான் ஏன் அப்படி இருக்கிறேன், நான் மனிதன் தானே, நான் சரியா அறிவா இருக்கணும், ரொம்ப அன்பா இருக்கணும், எல்லாருக்கும் சரியா எல்லாத்தையும் நல்லது பண்ணணும், ஏன் நான் பண்ண மாட்டேன், பிறர் கஷ்டப்பட சந்தோஷம் வருது ஏன் வருது? நீங்க இந்த மாதிரியே இருக்கிறனால தான் வருது. நான் சொல்றேன், ஒரு பேயின்ற மூவி உங்களுக்கு பிடிக்காது, உடம்பு உங்களுக்கு அதை பார்த்தா உங்களுக்கு கஷ்டம், அது உங்களுக்கு வந்தாலும் கஷ்டம், அதை பார்த்தாலும் பயம்.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப ஏன் அதை நோக்கி போற? கேட்டா திருளு திரு இதான் சொன்னேன், உங்களுக்கு பிடிக்கல, உனக்கு கஷ்டம் தெரியும், அப்ப திருளு திருளுன்னு போறேன்னு அர்த்தம்.
ஆக மொத்தம் அதான் பிடிச்சிருக்கு.
அதான் சொன்னேன், திருட்டுத்தனமா அது உனக்குள்ள வந்து நுழையுது, அது உனக்கே தெரியாம நீயும் போய் அதுக்குள்ள போய் எடுத்து உள்ள போட்டுக்கிற, போட்டுன்னு அதுக்கப்புறம் பயப்படுற, அதுக்கப்புறம் இருட்டை பார்த்தா பயம், தனியா பார்த்தா பயம்.
ஆமா.
இதுக்கு காரணம் என்ன? நீ பார்த்த ஒரு விஷயத்தின் வெளிப்பாடுதான்.
கண்டிப்பாங்க.
அப்போ மூவி பாக்குறவங்க, நாடகம் பாக்குறவங்க, செல்ல வீடியோஸ் எல்லாருமே இந்த மாதிரி விஷயத்த பாருங்க. ஆனா அதுக்கு ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்குறோன்றதை நீங்க யாரும் தெரியாம பாத்துருக்கீங்க. அதை பாக்குறதுனால தான் உங்களுக்குள்ள அந்த குணங்களும் அந்த எண்ணங்களும் அதிகமாகும். அதனாலே நம்மளோட குணங்கள் வந்து அன்பு நோக்கியும் கருணை நோக்கியும் போறதுக்கான வழி தடை பண்ணி வைக்குது. ஒண்ணு சந்தோஷம், ஜாலி, உள்ள பாருங்க பெரிய சண்டை ரொம்ப பிடிக்கும், ஒரு கிரிட்டிக்கலான சீன் ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி பேயின்ற ஒரு விஷயம் அது இன்னும் ஒரு இதா இருக்கும்.
உண்மை. உண்மை. ஆமா.
இப்ப இதெல்லாம் ஏன் உங்களுக்கு பிடிக்குது? இது ஒண்ணு பிடிச்சிச்சுன்னா அதுக்கு உனக்கு அதை பிடிச்சிச்சு, அதுக்கு உன்னை பிடிச்சிச்சு, அப்ப அதை பிடிச்சின்னா அதை பத்தி சிந்தனை, அதை பத்தி கிரியேட் தான் உனக்குள்ள ஓடும்.
அதுக்கும் ஒண்ணு பிடிச்சிருச்சு. உண்மை.
அப்படி ஓடிச்சுன்னா உன்னோட உண்மைத்தன்மையும் நீ யாருன்ற புரிதல நீ எழுதுற. அப்ப எழுந்தப்ப இந்த மாதிரி துன்பமான சூழ்நிலை, அறிவு பத்தல, எனக்கு தெளிவு இல்லை, எனக்கு புரிதல் இல்லை, நான் இப்படிதான், நான் அதை வர முடியாது அப்படி நீங்களே சொல்லி நீங்களே அந்த லைஃபை மூவ் பண்ணுங்க. நான் தான் சொன்னேன், எந்த ஒரு மூவியோ இல்ல ஒரு நாடகமோ செல்ல எது பார்த்தாலுமே விழிப்பா பாருங்க.
கண்டிப்பா.
நமக்கு எது தேவையோ அதுக்கு மேல அதிகமான காசு செலுத்துங்க. நமக்கு தேவையில்லாத மேல செலுத்துங்க. நம்ம எல்லாருமே தேவையில்லாத மேல நம்ம எல்லாரும் செலுத்துறோம். நம்ம அப்படியே ஒரு ஃபைட் வரணும், ஒரு எதனா திட்டல, அப்போ அது மேல கவனம் செலுத்துறதுனாலே அதோட எண்ணங்கள் தான் உனக்குள்ள பதியும். ஏன்னா உனக்கு அதுதான் பிடிச்சிருக்குது. இதனாலதான் அந்த நிகழ்வு உன்னை நோக்கியும் உனக்கும் அறிவு தெளிவில்லாம போறதுக்கும், உனக்கு பயமாக்குறதுக்கும், உனக்கு பக்குவம் இல்லாம போறதுக்கும் சொல்ல உருவாகுது. அது தேவையில்லைன்னு நீ படம் பார்க்கும் போதோ நாடகம் அதிகமா இது மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ண, நம்ம அது மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணோம்.
ம்.
அந்த கவனத்தை நீங்க வச்சீங்கன்னா வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த எண்ணங்கள் உள்ள வந்துடும்.
கண்டிப்பா.
இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கும் சூப்பரா இருக்கும். உங்க வாழ்க்கையோட சர்வேக்கும் பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது முக்கியமா மூவில தான் அதிகமா நிறைய மூவி எல்லாரும் ஊர்பட்ட படம் த்ரில் மூவி எடுக்கிறாங்க, அறிவியல் மூவி எடுக்கிறாங்க, பேய் படம் எடுக்கிறாங்க, நிறைய குடும்பத்தை சார்ந்த இந்த எல்லா படத்துக்குள்ளேயும் நமக்கு ஒரு அறிவு இருக்குது.
நெறைய ஜானர்ஸ் இருக்கு. ஆமா.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அது நம்ம பார்க்குற விதத்திலையும் பார்க்குற பக்குவத்துலங்கிறது நம்ம எல்லாரும் டேரக்டர் மாதிரி போய் பார்க்கணும். அந்த டேரக்டர் மாதிரி நம்மளும் இதே மாதிரி கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணணும். அதை பண்ணும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய கிரியேட்டர் உருவாகும். அந்த கிரியேஷனும் அந்த கிரியேட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு டேரக்டரா மாத்ததோ இல்லையோ, உங்களை ஒரு சரியான பக்குவம் உங்களுக்கு அப்புறம் மாத்திடும்.
நிச்சயமாங்க.
அதுக்கான வேலையை நம்ம பார்க்குற எல்லா விஷயமும் பண்ணும். ஆனா அது மேல தவறு இல்லை, பார்க்குற நம்ம மேலதான் தவறு இருக்குது. நம்ம அதை திருத்திக்கணும், நம்ம அதை சரியா பண்ணணும். நம்ம ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கரெக்டா மட்டும்தான் பார்ப்போம், சரியான விஷயத்தை மட்டும்தான் நம்ம கேட்போம். அதனால தான் சொல்றேன், நீங்க எல்லாரும் எது வேணா பாருங்க, ஆனா எனக்கு உனக்கு எது தேவைன்னு கரெக்டா டிசைட் பண்ணி மைண்ட்ல வச்சுக்கோ. எனக்கு தேவை அன்பு வேணும், கருணையா இருக்கணும், ஒருமை குணம் வரணும். ஒண்ணு இல்ல எனக்கு அதெல்லாம் எனக்கு பத்தி தெரியலங்க பரவாயில்லன்னா நான் நார்மலா சரியா நான் வாழணும், நார்மலா இருக்கணும். அதுக்கு எனக்கு தேவைன்னா கூட நான் சொல்ற விஷயத்துல நீ போகக்கூடாது. இந்த தேவையில்லாத த்ரில் மூவி பாக்குறது, பிடிக்காத விஷயத்து மேல அதிகமாக கவனம் வைக்கிறது, எதனா பார்த்து இது வந்து இப்படிதான் நம்ம லைஃப் மூவ் அவுட். இது பேர் தான் விளையாட்டு. விளையாட்டுகளோட வீரியமே இந்த பயமோ ஒரு அடிதடியோ ஒரு பிரச்சனையோ தான் அந்த விளையாட்டோட அதான் மூலமே. அதனால அதை நோக்கி தான், ஆமா, அதுதான் போகும்.
இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா போறது.
ஏன்னா விளையாட்டுன்றது உன்னை இருக்கிறத மறக்க வச்சிரும். விளையாட்டுக்கு இன்னொரு பேர் சிரிப்புன்னு சொல்லலாம். சிரிப்பு வந்து உன் சிந்தனையை இழக்க வச்சு உன்னை தன்மை விட்டு நார்மலா உன்னோட தகுதி தரத்தை இழக்க வச்சிரும். அது இழக்க வச்சிச்சுன்னா நீ என்ன பண்ற உனக்கே தெரியாது. அப்புறம் நம்ம மனிதன்ற தன்மையை இழந்து நம்ம தரம் ரொம்ப கீழே குறைஞ்சு நம்ம ஏன் பிறந்தோம், பிறந்ததே பிரயோஜனம் நம்மளே சொல்ற அளவுக்கு சூழல் உருவாகுதுங்க. இங்க அப்படிதான் போய் நிக்குது இன்னைக்கு. இது போகக்கூடாதுன்னா நம்மளுக்குள்ள ரொம்ப விழிப்பா இருக்கணும். அதுல முக்கியமான விஷயம் நம்மளாம் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும்னு எண்ணம் வந்துச்சுன்னா அந்த எண்ணத்தோட நீங்க எதை போய் பார்த்து எதை அணுகுனாலும் அதுலக்குள்ளேயே அந்த தன்மை இருக்குது நீங்க புரிஞ்சு அந்த ஒரு பக்குவமான நிலையை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எடுத்து அப்படி நம்ம அந்த எண்ணம் நம்மளுக்குள்ள வந்துச்சுனாலே நீ எதை போய் பார்த்தா அதை எடுத்துக்க முடியும். எடுத்து ஒரு பக்குவமான நிலைக்கு நம்மளால அந்த வாழ்க்கையை லீட் பண்ணி போய் நம்மளும் அனைத்துன்ற ஒரு அறிவை புரிஞ்சுக்க முடியும். எல்லாருக்கிட்டையும் அன்பை நம்ம காட்ட முடியும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.